அனைவருக்கும் அன்பு வணக்கம். மிதுன ராசி நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன். இது நாள் வரை ஏழாம் இடத்திலிருந்த சனி பகவான் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிவிட்டார். டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி அதிகாலை சனி பெயர்ச்சி மகர ராசிக்கு தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று சனி பெயர்ச்சியாகியிருக்கிறார். மிதுன ராசியை பொறுத்தவரையில் மகர சனி எட்டாம் வீடு என்று சொல்லப்படுகிறது. எட்டாம் வீடு என்றாலே அஷ்டம சனி என்கின்ற ஒரு பார்வை வருகிறது. அஷ்டம சனியா என்கின்ற ஒரு குழப்ப நிலையும் வருகிறது. ஆனால் அஷ்டம சனி என்றாலே கொஞ்சம் பயப்பட வேண்டிய காலகட்டம் சனி பெயர்ச்சிக்கு எப்பொழுதும் உண்டு. ஆனால் மிதுன ராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலே ஆட்சி பெற்று சனி பெயர்ச்சியை இயக்கம் பெறுகிறார். ஒன்பது பாதங்களை கடந்து இந்த மிதுன ராசி மூன்று நட்சத்திரங்களை உட்படுத்தப்பட்டிருக்கிறது. இதில் மிருக சீரிடம் செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெறுகிறது. திருவாதிரை நட்சத்திரம் ராகுவினுடைய ஆதிக்கம் பெறுகிறது. புனர்பூச நட்சத்திரம் குரு பகவானினுடைய நட்சத்திரம். ஆகவே இந்த காலகட்டத்தில் கவனத்தோடு வெற்றிகளை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சனி பகவான் விடாமல் வழிபாடு செய்து சனியினுடைய ஆசியை பெறுங்கள். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி எள் தீபம் சனி பகவானை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். காகத்துக்கு உணவு வைத்து வழிபாடு செய்யுங்கள். தடைகள் உடையும், வெற்றி மேல் வெற்றி கிட்டும். விடாமுயற்சி மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தரும்.
ஆகவே நிதானமாக யோசித்து தேவைக்கு ஏற்ப தங்களது திட்டங்களை வகுத்து அலட்சியமில்லாமல் மன உறுதியோடு தெல்ல தெளிவாக ஒவ்வொரு கட்டமாக தங்களுடைய பாதையை வகுத்து பயணித்து கொண்டே இருங்கள். வெற்றியின் எல்லையை எளிதாக தொட்டுவிடலாம். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடந்து கொண்டே இருக்கும். பண வருமானம் தங்குதடையின்றி கிடைக்கும். சனி பகவானினுடைய பார்வை மூன்று ஏழு பத்து பார்வையாக விழுகிறது. மிதுன ராசியை பொறுத்தவரையில் மூணாம் பார்வை பத்தாம் இடத்திற்கு விழுகிறது மீன ராசியிலே. பிறகு ஏழாம் பார்வையாக கடக ராசியை பார்க்கிறது. மிதுன ராசிக்கு அது இரண்டாம் இடமாக வருகிறது. பிறகு துலா ராசியை பார்க்கிறது பத்தாம் பார்வையாக மிதுன ராசிக்கு அது ஐந்தாம் இடமாக வருகிறது. இப்போ சனியினுடைய பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்கிற போது மூன்றாம் பார்வையாக பத்தாம் இடத்தை பார்த்தால் தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறது, குருவுடைய வீட்டை. ஆகவே தொழிலில் நீங்கள் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் வரும். அதிக சிரத்தையுடன் போராடி முயற்சி செய்ய வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாவீர்கள். அப்போ கடினமாக உழைத்து பொருளீட்ட வேண்டிய ஒரு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். ஆகவே சுறுசுறுப்போடு பணியாற்ற எப்பொழுதும் தயாராகவே இருங்கள். கவனமும் அக்கறையும் ஆர்வம் குறையாமல் பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி நிச்சயம் உண்டு. உழைப்புக்கு அஞ்சாதீர்கள். சனி பகவான் இப்பொழுது ஏழாம் பார்வையாக இரண்டாம் வீட்டை பார்ப்பதால் கடகராசியை மிதுன ராசிக்கு இரண்டாம் வீடாக வருகிறது. இரண்டாம் வீடு குடும்பஸ்தானம், இல்லறஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மனஸ்தாபங்கள் இதெல்லாம் வராமல் முன்கூட்டியே தெளிவாக திட்டமிட்டு செயலாற்றுங்கள். சின்ன சின்ன பிரச்சனைக்கு போட்டு மனதை குழப்பிக்காதீங்க. அதே நேரத்தில் வாக்குஸ்தானம் சனி பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பார்ப்பதால் வீண் விவாதங்கள், வாக்குவாதங்கள் இதெல்லாம் விளையாட்டுக்காக ஆரம்பித்து அது ஒரு பெரிய பிரச்சனைகளை கொண்டு போய் விட்டுடும். ஆகவே விளையாட்டாக வாக்குவாதமெல்லாம் பண்ணாமல் தெளிவாக தன் சிந்தனையில் ஒரு மன உறுதியோடு தேவைக்கு ஏற்ப பேசி உங்களுடைய முன்னேற்றத்தை பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். தாய் நலனில் கொஞ்சம் அக்கறை செலுத்துங்கள். மனதை தெளிவாக வைத்திருக்க தியானம் இது போன்ற செயல்பாட்டில் ஈடுபடுங்கள். பொறுமை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகவும் பயன்படக்கூடியதாக இருக்கும். பொறுத்தார் பூமி ஆழ்வார் என்கின்ற பழமொழி மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் இந்த காலகட்டத்தில். ஓடு மீன் ஓட ஒரு மீன் வருமளவும் காத்திருக்குமாம் கொக்கு என்று அந்த காத்திருத்தலிலே உங்களுக்கு எதிர்கால வெற்றி நிச்சயம் உண்டு. அடுத்து சனி பகவான் பத்தாம் பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். ஆகவே ஐந்தாம் இடம் குழந்தைகளினுடைய ஸ்தானம். புத்திர பாக்கியம் இருப்பவர்கள், புத்திர பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக இருந்து ஒரு சிசரின் ஆப்ரேஷன் இந்த மாதிரி சூழ்நிலைக்கு வராமல் ஒரு மருத்துவ ஆலோசனைக்கு ஏற்ப கவனமாக இருந்து அதில் வெற்றிகரமான முன்னேற்றங்களை சந்தித்து கொள்ளுங்கள். குழந்தைகளினுடைய எதிர்கால திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். படிப்பில் கவனம் செலுத்துங்கள். மனதை தெளிவாக வைத்திருங்கள். ஐந்தாம் இடம் மனசு சம்பந்தப்பட்ட இடத்தில் அவ்வப்பொழுது குழப்பங்கள் உருவானாலும் அதற்கெல்லாம் இடம் கொடுக்காமல் மனதிலே ஒரு நல்ல தெளிவான சிந்தனையோடு இருக்க பக்குவப்படுத்தி கொள்ளுங்கள். ஆகவே இந்த அஷ்டம சனி காலம் என்றாலும் உங்களுக்கு அவ்வப்பொழுது நல்ல யோகமும் வெற்றியும் இருக்கிறது. அதை விடாமுயற்சியாலும் கடின உழைப்பாலும் நீங்கள் அதை மிகப்பெரிய ஒரு வெற்றிகளை சந்திக்கக்கூடிய அளவுக்கு வெற்றியாளராக தங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல அனுபவம், நல்ல ஞானம் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். வெற்றி மேல் வெற்றி நிச்சயம் உண்டு என்று சொல்லி சனி பகவானினுடைய ஆசி உங்களுக்கு என்றென்றும் இருக்கும். சனி பகவானினுடைய ஆசீர்வாதத்தால் பிரச்சனைகளை கடந்து மிகப்பெரிய வெற்றிகளையும் லாபத்தையும் நீங்கள் அடைவீர்கள் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அடுத்து கடக ராசி அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். உங்கள் kubendhra mohan. நன்றி, வணக்கம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.